நான் அப்போ வந்தப்போ எங்களால் ஸ்க்ரீனில் பார்க்க முடியல, இப்போ வந்தப்போ பார்க்க முடியுது. செமையாக இருந்தது.
மாஸ் மாஸ் தரமான Re release.
நீங்கள் பார்த்துக்கொள்வது மதுரை யூடியூப் சேனல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம் போகலாம்.
தாய் தந்தை தலை அம்மா அப்பா அஜித், இதை தவிர எங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே கிடையாது.
Nayanthara super bro, Nayanthara super.
இந்த தலையை ரொம்ப நாளாக மிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
தலையை பார்த்த மாதிரி இருக்கு, விண்டேஜ் தலையை பார்த்த மாதிரி இருக்கு. உங்களுக்கே தெரியும். விடாமுயற்சிக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தலை.
அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து மங்காத்தாக்கு எதிர்பார்க்குறோம்.
கழிச்சு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு பார்க்கறது ஒரு ஃபுல் எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கு.
இல்லை, நான் ஆக்சுவலாக செவன்த் படிக்கும் போது பார்த்தது, இப்போ மறுபடியும் Re release பார்க்குறேன். அப்போ பார்த்ததை விட இப்போ இன்னும் அதே ஸ்டாண்டர்டு, அதே குவாலிட்டி.
மங்காத்தா பண்ணுங்க. இப்போ வர படத்தோட கலெக்ஷன் நாங்கள் பீட் பண்ணி காட்டுறோம்.
நான் அப்போவே தேட்டரில் தான் பார்த்தேன்
ப்ரோ. படம் ஜம்முன்னு இருந்துச்சு ப்ரோ. அவர் சொன்ன மாதிரி ஜம்முன்னே இருக்கு. கடவுளே அஜித், அஜித்தே கடவுளே.
எங்களுக்கு உயிர், நாடி, ரத்தம், சதை எல்லாமே எங்களுக்கு அஜித் மட்டும்தான். அம்மா அப்பா அதுக்கப்புறம் எங்களுக்கு அஜித் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. சரியா? அஜித் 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 சொன்னால் இப்போ கூட உயிரை கொடுப்பேன் ப்ரோ. இப்போ உயிரை கொடுப்பேன். எவனாவது வர சொல்லுங்க, யாருனாலும் வர சொல்லுங்க. உயிர் இப்போ கூட
தலை தலை தானோ வேற லெவல். Super bro, super.
Nayanthara தான் கதையே, Nayanthara க்காக தான்.
Mass bro, mass bro.
கொடுப்பேன் ப்ரோ. நடு ரோட்டில் தான் நிற்பேன் ப்ரோ. எனக்கு அஜித் மட்டும் தான் எல்லாமே. என் ஆசை அவரை பார்த்தா போதும் ப்ரோ. அஜித் அஜித் அஜித், ரத்தம் புள்ள அஜித் தான் ப்ரோ.
நான் அப்போ வந்தப்போ எங்களால் ஸ்க்ரீனில் பார்க்க முடியல, இப்போ வந்தப்போ பார்க்க முடியுது. செமையாக இருந்தது.
தலை விடாமுயற்சிக்கு மட்டும் பாருங்க எப்படி வரும். நம்ம லோடிங்கு இன்னைக்கு பண்ண சம்பவமே பாருங்க.
பிரதர் செம்மையாக இருக்குது பிரதர். இதே மாதிரி வந்துட்டு மற்ற தலை படத்தையும் வந்துட்டு Re release பண்ணால் செம்மையாக இருக்கும், செம்மையாக இருக்கும், செம்மையாக என்ஜாய் பண்ணலாம் கண்டிப்பாக.
வேற லெவலில் இருக்கு. இன்னைக்கு வர ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் நிறைய வருது. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்
அஜித் மட்டும்தான் எங்களுக்கு. அஜித் மட்டும் தான்.
எப்பயுமே தலை தான். வேற லெவல் ப்ரோ. பில்லா ரொம்ப நாள்
அடுத்து பார்ட் த்ரீ
தலை தான். வெயிட்டிங் ஃபார் விடாமுயற்சி அன்னைக்கு தெரியும்.
தலை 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 மட்டும்தான். திடீர்னு பார்த்தது இது இன்னைக்கு தலை தீபாவளி மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம் ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ்.
ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, மங்காத்தாவும் என்னை அறிந்தால் இந்த மாதிரி படமும் ரிலீஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
நான் இப்போ தான் படம் பார்க்குறேன். அந்த டைமில் பார்த்தா எனக்கு பிடிச்சிருக்குமோ என்னமோ. இந்த டைம் மற்ற படம் பார்த்துட்டு ஓகே, அந்த டைமுக்கு சூப்பராக இருந்தது. ஆ மியூசிக் பயங்கரமாக இருந்துச்சு. மியூசிக் இப்போ பார்க்குறதுக்கு புதுசாக இருக்க மாதிரி இருக்குது. பயங்கர.